ஓகே அன்பு நண்பர்களே, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனது மலரும் நினைவுகள் வாரம் ஒரு முறை புதன் இரவு 9 மணிக்கு. அதுக்கு பிறகு இரவு 9 மணிக்கு ரெக்கார்டட் சில வீடியோஸ், சோஷியல் அவேர்னஸ் வீடியோஸ், சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை உரையாடல் பண்ணுவதற்காக, விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தொடர்ந்து வீடியோக்கள் வாரம் 2 முறை 3 முறை போடுறோம். அதையும் பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதனுடைய விரிவாக்கமும் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கத்துலேயும் போடுறோம், பல்வேறு யூடியூப் சேனல் கூட போடுறோம் வச்சுங்களேன். சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பதற்கான அனைத்து வேலைகளையும் பண்ணியிருக்கோம், ஷேர் பண்ணுறோம். ஸோ எனது மலரும் நினைவுகள் பல்வேறு விஷயங்கள் ஷேர் பண்ணுறோம். அதற்கு முன்னாடி இன்றைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் என்ற விஷயங்களை இபியில் என்ன தொடர்ந்து ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக கேட்டிருந்தாங்க. ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக கூட ஒரு வீடியோ டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்மந்தமாக, இபியினுடைய வேலைவாய்ப்புகள் சம்மந்தமாகலாம் சில விஷயங்கள் போட்டிருக்கோம். ரெக்ரூட்மெண்ட் உறுதியாக இருக்குது, ஆனால் எப்போன்றது தெரியல. எனி டைம் அது வரும். இந்த மழைக்காலம் முடிஞ்ச பிறகு வரும்னு நினைக்கிறேன். Gangman left out gamer 5000 உறுதியாக வரும்னு சொல்கிறோம். எப்போ என்ன தேதி நமக்கு தெரியாது. கண்டிப்பாக அவர்களும் உள்ளே வருவார்கள். அதற்கான ஒரு காலம் நேரம் வந்து இன்றைக்கி தேதி இந்த மாதம் இப்போ வரும்னு சொல்ல முடியாது, உறுதியாக வரும். ரெக்ரூட்மெண்ட்டு ஒரு பெரிய பல்க் ரெக்ரூட்மெண்ட்டு குறைந்தபட்சம் 10,200 ஏற்கனவே சொன்னதான், அது பல முறை சொல்லியிருக்கிறோம். நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், இந்த கவர்மெண்ட்லேருந்து பர்மிஷன் இப்போ வந்திருக்கானு தெரியல, பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு இபியில் ஒரு பெரிய ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட்டு உறுதியாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். பொதுவாக நம்ம என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்காக நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வாரமாக ஐடிஐ, டிப்ளமோ, பிஇக்கு ஆளுங்க அரசு வேலைவாய்ப்புகள், தனியார் துறை வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாகலாம் நிறைய விஷயங்கள் என்னுடைய பேஜில் போட்டுகிட்டே இருக்கேன். அதையும் நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பண்ணுங்கள் மெயினாக. ஏன்னா அப்போ தான் நாம் போடுற நோட்டிஃபிகேஷன் பேஜ் இதில் என்னுடைய அனைத்து போஸ்ட்டும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், பார்க்கலாம். அதில் குறிப்பாக என்னென்னா, பிஇ படித்தவங்களுக்கு, டிப்ளமோ படித்தவங்களாம் கேட்டாங்க. டிப்ளமோ படித்தவங்க இந்த 10,200 டிப்ளமோ இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. டிப்ளமோ என்பது 500 போஸ்ட் இருப்பதாகத்தான் உறுதியாக சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ண முடியல. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரை நான் கேட்டுட்டு சொல்கிறேன். ஏன்னா அந்த 10,000 உறுதியாக இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் கேட்கணும்னு நினச்சேன், அது சில விஷயம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, 1-2 விஷயம் பெண்டிங்கில் இருக்குது, கேட்டுட்டு சொல்கிறேன். இபியில் கிட்டத்தட்ட இந்த இப்போ வந்து அக்டோபர் முடிஞ்சு போச்சு, செப்டம்பர் மாதம் வரையும் கேட்டிருக்கோம். செப்டம்பர் மாதம் வரையும் 58,000 போஸ்ட் வந்துச்சு. அநேகமாக இப்போ வந்து 60,000 போஸ்ட் வேக்கண்ட் வந்துடும். 60,000 காலி பணியிடங்கள் இருக்குது, 30,000 காலி பணியிடங்கள் ஹெல்ப்பர் ஒயர்மெண்ட் இருக்குது, ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் வச்சுங்களேன். ஆனால் என்னென்னா இந்த காலி பணியிடங்கள்லாம் மின்சார வாரியம் நிரப்புமா அப்படின்றது தான். எவ்வளோ நிரப்புமா, எவ்வளோ நிரப்போம், எப்படி நிரப்போம், வெளிச்சம் பத்தலாம் போட்டு ஓகே, எவ்வளோ நிரப்போம், எப்படி நிரப்போன்றது தான் மிகப்பெரிய கொஷினாக இருக்குது நமக்கு. நிரப்புவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் பொறுக்கணும். என்னென்னா யாரோ போராடுவாங்க, யாரோ ஃபைட் பண்ணுவாங்க, நம்ம உட்காந்துட்டு இருந்து அதை என்ஜாய் பண்ணிக்கலாம்னு நினைக்கக்கூடிய அந்த நினப்பு இருக்குல்ல, அந்த நினப்பை வந்து மாற்றிக்கணும். ஒரு இப்போ வந்து 2015க்கு முன்பாகன்னு வச்சுக்கலாம். 2015 பிறகே சேஞ்சஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ 2022, குறிப்பாக 2020ன்னு வச்சுக்கலாம். 2020க்கு பிறகு பொதுத்துறை நிறுவனங்கள், அரசுத்துறை நிறுவனங்களுடைய நிலை வேற. ஈவன் என்ன சொல்லணும்னா அரசாங்கங்களுடைய பார்வையே வேறையாகிறது. அரசாங்கங்களோட பார்வை வேறன்ற சென்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசு துறைகள் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஊழியர்கள் எண்ணிக்கை குறைக்கணும், சம்பளத்தை குறைக்கணும் என்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மோடி அவர்கள் இருக்கக்கூடிய உயர்மட்ட கமிட்டியில் பேசி அது அங்கிருந்து கீழே வந்து அனைத்து மத்திய மாநில பொதுத்துறை நிறுவனங்களுடைய நடவடிக்கையாக இப்போ மாறி இருக்கு. லாப நட்ட கணக்கு என்பதை அவங்க அப்படி தான் பார்க்குறாங்க. அப்போ மின்சார வாரியத்தை அப்படி தான் பார்க்க போகிறோம். இப்போ 60,000 வேகன்சி, 60,000 வேகன்சி ஃபில்லப் பண்ணுவாங்களா? 10,200ன்னு சொல்லியே கிட்டத்தட்ட 5 மாதம் 6 மாதம் ஆச்சு, அதே ஃபில்லப் பண்ணலை. ஸோ இதையெல்லாம் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னா வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் ஒன்று திரளணும், வேலை கேட்குறவங்க ஒன்று திரளணும். ஒன்று திரளாமல் ஒன்று திரண்டு கேள்வி கேட்காம எனக்கு வேலை கொடுங்க என்று அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டமாக மாசாக மாறாமல் அவர்களுக்கான எதிர்காலம் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். நான் ஈபின்னு சொல்ல வரல, எல்லா துறைக்கும் சொல்ல, மாநில பொதுத்துறைக்கு, மத்திய பொதுத்துறை எல்லாத்துக்கும் சொல்கிறேன். வங்கியெல்லாம் வங்கியில் வேலை செய்யக்கூடிய ஒரு பிரான்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா ரெகுலர் பேங்க் எம்ப்ளாயி, செட்டில்மெண்ட்டில் கவரான எம்ப்ளாயி வேலை செய்வார். அவருக்கான சம்பளம் சம் 80,000 90,000 வச்சுங்களேன். அதே வேலையை, அவருக்கு இணையான வேலையை ஒரு பக்கத்து டேபிள் ஒருத்தர் செய்வார். அவர் 35,000 CTC என்று சொல்லக்கூடிய சம்பளம். செட்டில்மெண்ட்டில் அவர் கவர் ஆக மாட்டார். அவர் வங்கி ஊழியரே அல்ல, அவர் அவுட் சோர்சிங் எம்ப்ளாயி. வங்கியில் வந்தாச்சு. இது ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு ஒன்று சட்டம் இயற்றியாச்சு. ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டை இபியில் பொருத்தலாமா அப்படின்னு பார்த்துங்கிறாங்க, இபியில் கொண்டு வரலாமான்னு பார்த்துங்கிறாங்க. இப்படி அரசு துறைகளை கொண்டு வரலாமா? இதெல்லாம் முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கான சாதகமான சட்டங்களை எல்லாம் இயற்றி ரெடியாக இருக்குது. அது என்றைக்கு நம்ம மேலே பாய போகுதுன்னு தெரியல. அப்போ பாய்ந்தால் அதை நாம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான். பென்ஷன் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு 1/4/2003க்கு பிறகு வந்தவங்களுக்கு இல்லை, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க, அது எத்தனை பேர் கிடைக்கும் கிடைக்காதுன்னு தெரியல. இப்படி பல விஷயங்கள் இருக்கு வச்சுங்களேன். இதுதான் கரண்ட் அஃபேர் என்ற விஷயங்களில் ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. அது என்ன வகையான ரெக்ரூட்மெண்ட்டு? இப்போ போன முறை பேச்சுவார்த்தையில் நிர்வாக தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட் ரவுண்டு பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே இருக்கிற ஊழியருக்கு சம்பளம், இபி சம்பளம் 10,200 உதாரணம், 10,200 பேர் உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு இபி சம்பளம் கிடையாது, அவர்களுக்கு அரசு ஊழியருக்கான சம்பளம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அரசு ஊழியருக்கான சம்பளம் அரசு ஊழியர்கள் என்ன கொடுத்துங்கிறாங்க? ஏற்கனவே அரசு ஊழியருக்கு கன்சாலிடேட் பே கொடுத்து தொகுப்பூதியம் கொடுத்துங்கிறாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு, 4 வருஷத்துக்கு, 5 வருஷத்துக்கு அப்படி தான் கொடுப்போம் அப்படின்னு ஒரு டைலாக்கு வந்துச்சு. நம்ம அனைத்து தொழிற்சங்கங்களும் அது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த வேஜ் ரிவிஷன் டியூ நமக்கு இருக்குது. இந்த நவம்பர் முடிஞ்சதுன்னா, 30/11 முடிஞ்சதுன்னா 3 ஆண்டுகள் முடிச்சு, 3 ஆண்டுகள் முடிந்தது. 3 ஆண்டுகளை அரசாங்கம் சாப்பிட்டாங்க. என்னென்னமோ பண்ணுறோம், பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது இந்த 3 ஆண்டுகள் போயிடுச்சு, வேஜ் ரிவிஷன் வரல, ஒர்க் லோடு பேசாமல் வேஜ் கொடுக்க மாட்டாங்க. ஒர்க் லோடு கொடுக்கும்போது என்ன நடக்க போகுது? ஒர்க் லோடு என்ன மாதிரி கொடுப்பாங்க? மிகப்பெரிய சவாலான விஷயங்கள்லாம் நமக்கு இருக்குது. இதுதான் இபியினுடைய கரண்ட் அஃபேர்ஸ். பொறுமையாக இருங்க என்பதை தவிர எனக்கு வேறு எதுவும் சொல்ல முடியாது. பட் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. லெஃப்ட் அவுட் கேங்மேன் உள்ளே வருவாங்க, இபி இது கேங்மேன் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். கேங்மேன் ட்ரான்ஸ்ஃபர் கிடைப்ப நடவடிக்கை எடுப்போம். செயற்குழு இருக்குது, செயற்குழு பேசலாம். பல்வேறு விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் என்னென்னா, 2020க்கு முன்பாக இல்லை 18க்கு முன்பாக சொல்கிறேன், 22/2/2018 ஒப்பந்தம் வச்ச கடைசி ஒப்பந்தம். அந்த ஒப்பந்த தேதிக்கு முன்பாக இருந்த மின்சார வாரியம் வேற.
ஒப்பந்தத்துக்கு பிறகு இருக்கிற மின்சார வாரியம் வேறு. மிகப்பெரிய சவால்களை சந்திக்கக்கூடிய விஷயமாகத்தான் மின்சார வாரியம் மட்டுமல்ல, அரசு ஊழியர்களே இருக்காங்க. அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய தேக்க நிலை இதுவரையில் இல்லாத அளவுக்கு இப்போ தேக்க நிலை இருக்குது. அவங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் இருக்குது. இதெல்லாம் புரிந்து கொண்டு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியிருக்கின்றது தான் பொதுவாக இபி சம்பந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் என்ற விஷயங்களை சொல்லுவோம். நான் உங்களோட நிறைய தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறேன். நிறைய இப்போ சமீபத்தில் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக எடிட் பண்ணி கொஞ்சம் விஷயமெல்லாம் போடுறோம். அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம். இந்த அவேர்னஸ் வீடியோவை நீங்கள் நிறைய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண போடுறது நோக்கம் என்னென்னா, இதை ஒரு ஆயிரக்கணக்கானவர்கள் பார்த்தாங்கன்னா அவர்கள் மனதில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு பொறி தட்டும், நம்ம பாதைக்கு வருவாங்க, ஆர்கனைஸ் ஆவாங்க, அந்த விஷயத்தின்னு ஒரு 10 பேர் 100 பேர் சொல்லுவாங்கன்ற இந்த நோக்கம்தான் சோசியல் மீடியாவில் போடுறது. தான் மட்டும் பார்த்துட்டு அமைதியாக இருந்து விடுவது அல்லது, இது ஒரு கம்யூனிகேஷன் டூல். அந்த வகையில் தான் நம்ம போடுறோம். ஸோ இன்றைக்கு எனது மலரும் நினைவுகளில் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே இதை பதிவு பண்ணியிருக்கேன்னா என்னன்னு தெரியல, திரும்பவும் அதை சொன்னால் பொருத்தமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாரிசு வேலை சம்மந்தமாக நிறைய சொல்லிகிட்டே இருக்கிறோம். இப்போ வாரிசு வேலை சம்பந்தமாக பேர் சொல்லாமல் சொல்கிறது பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்போ அவங்க ஒரு நாள் ஏதாவது அவங்க இந்த வீடியோ பார்த்து வருத்தப்படுவாங்க. பொன்னேரி சார்ந்து இருக்கிறாங்க அவங்க. அதில் வந்து அவங்க கணவர் இறந்துட்டார். கணவர் இறந்த உடனே அவங்க அந்த அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. அந்த பொண்ணு அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து அப்போ +1 படிச்சுட்ருக்கு. கணவர் இறந்த பிறகு அவங்க இந்த மாதிரி வாரிசு வேலையை 3 வருஷத்துக்குள்ளே அப்ளை பண்ணு அவங்களுக்கு தெரியல. டெத் சர்டிஃபிகேட்டு, லீகல் சர்டிஃபிகேட்டை வாங்கி கொடுக்க ஆள் இல்லை. ஒரு கடுமையான வறுமைன்னா வறுமை. அந்த மாதிரி இட்லி சுடுவாங்க. இட்லி சுட்டு இட்லி விற்று அந்த குழந்தைய படிக்க வச்சாங்க, அந்த பெண்ணை படிக்க வச்சாங்க. அந்த பெண்ணு +2 முடிச்சுட்டு 18 வயசு முடிஞ்ச பிறகு அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதாவது 18 வயசு அந்த பொண்ணுக்கு முடிஞ்ச பிறகு அப்ளை பண்ணிக்கிறாங்க. அப்ளை பண்ண என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து 3 ஆண்டுகளுக்குள் அப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது எப்போ நடந்தது? 2013. 2013 நடக்குது. இப்போ 3 ஆண்டுகள் அப்ளை பண்ண அவங்க ஏதோ யாரோ போய் பார்த்துக்கிறாங்க. அந்த சங்கம், பல சங்கங்கள், கட்சிக்காரங்களாம் போய் பார்த்து, கட்சிக்காரங்களாம் பார்த்துக்கிறாங்க. கட்சிக்காரங்களாம் பார்த்து நிறைய ஏதோ படம் கூட கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல. கட்சியில் யாரோ சொல்லி எங்கேயோ சொல்லி நம்மக்கிட்ட வந்தாங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு அந்த 3 ஆண்டுகளுக்குள்ளே அப்ளை பண்ணுறதுல ஒரு 3 மாதம் கேப் இருந்து போச்சு. 3 மாதம் கேப்பு. அதுக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்து சேர்மனை பார்த்து, இப்போ இருக்கிற சேர்மன் வச்சுங்களேன், கொடுத்தோம். கிருஷ்ணமூர்த்தி பழைய இப்போ ரிட்டையர் விஆர்எஸ்ல போட்டார் கிருஷ்ணமூர்த்தி சி பர்சன். அந்த பொண்ணு அந்த அம்மாவும் அந்த பொண்ணும் முதல்ல வந்து நம்ம சொசைட்டி ஆஃபீஸில் யூனியன் ஆஃபீஸ் வந்து பார்த்தாங்க, சொசைட்டி ஆஃபீஸில் பார்த்தாங்க. அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதாங்க. பொன்னேரியிலிருந்து கொஞ்சம் ஒரு 8 பொன்னேரி பக்கத்தில் வச்சிங்களேன். அவங்க என்ன வேலைன்னா காலையில் டெய்லி இட்லி சுட்டு ஒரு டிஃபன் கடை மாதிரி போட்டுருவாங்க உங்களுக்கு. அந்த இட்லி விற்று தான் அந்த பொண்ணு படிக்க. அந்த பொண்ணு பிகாம் படிச்சிருக்கு இப்போ. அந்த பொண்ணு வந்து பொண்ணு அவங்க அம்மா வந்தாங்க, பார்த்தாங்க, பேசுனாங்க. ரொம்ப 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 இன்னசென்ட்டு. நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு ஃபேமிலி. எனக்கு இவங்களை பார்த்த உடனே எனக்கு வந்து அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இந்த நாட்டில் ரெண்டே ரெண்டு கட்சிக்காரங்க ஏன் தொடர்ந்து இங்கே நாட்டை ஆள்றாங்கன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. இவங்கள மாதிரி தான் பெருமையான மக்கள் இருப்பாங்க உங்களுக்கு. எனக்கு இவங்களை பார்த்து வந்து ரொம்ப வருத்தப்படுறதை தவிர எனக்கு வேறு எதுவுமே தோணலை எனக்கு. இருந்தாலும் முயற்சி பண்ணோம், கிட்ட கிட்ட வந்துடுச்சு. சேர்மனும் கொடுன்ட்டார். அப்புறம் சி பசங்களும் நோட்டு எழுதி வச்சார் போனார். எல்லாம் வந்து ஒரு நோட்டில் 2 நோட்டு 3 நோட்டு எழுதி 4வது நோட்டு அப்ரூவல் ஆகி, ரஃப் காப்பி அப்ரூவல் ஆகி ஃபேர் காப்பிக்கு வச்சுக்கிறாங்க சி பர்சன்கிட்ட, கிருஷ்ணமூர்த்திக்கிட்ட. அந்த நேரத்தில் அப்போ அவர் நான் வேலை செய்ய மாட்டேன் போக மாட்டேன் எதுவும் சொல்லியிருந்தார் பொழுது அந்த விஆர்எஸ் கொடுத்து போயிட்டார். விஆர்எஸ் கொடுத்து போன உடனே அந்த ஃபைல் அப்படியே நின்று போச்சு. திரும்ப அடுத்தது ஃபைல் போட்ட பண்ணா இப்போ இன்சார்ஜ் சி பர்சனல் செக்ரட்டரி அவருக்கு போகணும். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சேர்மன்ட்ட பேசணும்னு சொல்லி அப்படி அந்த ஃபைல் பெண்டிங்கில் இருக்குன்னு வச்சுங்களாப்பா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் பெண்டிங் இருக்குது. திரும்ப தொடர்ந்து பேசுகிறோன்னு வச்சுங்க. இப்போ இந்த பாயிண்ட் என்னென்னா, அந்த அம்மா வந்து ஒரு நாள் திரும்ப ஃபோனில் பேசுகிறாங்க. பொறுமையாக இருங்க, நீங்கள் தொடர்ந்து ஃபோனில் பேசுவாங்க, என்கிட்ட பேசுவாங்க, சீனியர்ஸ் கிட்ட பேசுவாங்க. பொறுமையாக இருங்க, நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா ரிஜெக்ட் ஆகிடும், கிட்ட கிட்ட வந்துச்சு, பாஸ் ஆகிற கண்டிஷனில் சாங்ஷன் ஆகிற கண்டிஷனில் பேப்பர் நிற்குது, அவசரப்பட்டு ரிஜெக்ட் ஆகிடும், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோம். வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் நாங்கள். அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக ஒரு நாள் ஃபோனில் பேசுனாங்க. ஓ ஒன்று ஃபோனில் அழுது, அந்த பொண்ணும் ஃபோனில் அழுது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ நான் இந்த பதிவை போடுறதுக்கே காரணம் என்னென்னா, இந்த மாதிரி எண்ணற்ற மக்கள் தமிழகத்தில் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க. இவங்களுக்காவது வாரிசு வேலைன்னு ஒன்று ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை 3 மாதத்தில் விட்டுட்டாங்க. அதுக்காக முயற்சி பண்ணிக்கிறான். வாய்ப்பே இல்லாதவங்க வாய்ப்பே இல்லாதவங்க சொல்கிறேன். வாரிசு வேலை வாய்ப்பு கிடையாது, படிச்சிடறாங்க, ஏதோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிடுறாங்க, வேலை கிடைக்கல. அப்படி வேலை கிடைக்காத இளைஞர்கள் தான் இந்த தமிழ் சமூகத்தில், இந்திய சமூகத்தில் லட்சம் பேர்லாம் கிடையாது, பல கோடி பேர் இருக்காங்க. அப்போது வேலை கிடைக்காத இளைஞர்களை பற்றி நம்ம என்னைக்காவது கவலைப்பட்டிருப்போமா? அதுதான் பாயிண்ட்டு. நம்ம ஈபியில் இருக்கான், நான் ஈபியில் வேலை செய்கிறேன், நான் எல்லாரும் வேலை செய்கிறோம், வங்கியில் வேலை செய்கிறோம், பல நிறுவனங்களில் வேலை செய்கிறோம். நமது கோரிக்கை என்னவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு வேஜ் கொடுங்க, எனக்கு டிஏ கொடுங்க, மீண்டும் அப்புறம் சரண்டர் கொடுங்க, எல்லாம் ஏற்கனவே கொடுத்த உரிமைகள், பறிக்கப்பட்ட உரிமைகளை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுக்கணும். கேட்பது நியாயமான கோரிக்கை தான். ஏற்கனவே வாங்கணும் தானே, கொடுக்கணும், கரெக்டு. ஆனால் என்ன கொஸ்டின் நம்ம திங்க் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, என்னுடைய தம்பிக்கு இன்னும் வேலை கிடைக்கல, எங்கள் அண்ணனோட பையனுக்கு இன்னும் வேலை கிடைக்கல, என்னுடைய மாமனுக்கு வேலை கிடைக்கல, மச்சானுக்கு வேலை கிடைக்கல, எல்லாமே arts degree, professional degree, MBA, MPhil, ITI, diploma, BE படிச்சுட்டு வேலை. எல்லாருக்கும் 20 வயசு, 23 வயசு, 25 வயசு, எல்லாம் என் சொந்தக்காரங்க. நான் என்னையே சொல்லிக்கிறேன், அதே மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காங்க, எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்காங்க. இது படித்த குரூப்பு. படிக்காத ஒரு குரூப் இருக்கு, படிக்கவே முடியல, ரொம்ப ஏழை, ஒரு 10th fail, 8th fail, unskilled labour தேவை, வேலை தேவை. அன்ஸ்கில்டு லேபர் வேலையும் இல்லை, ஸ்கில்டு லேபர் வேலையும் இல்லை, ப்ரொஃபஷனல் வேலையும் இல்லை, எந்த வேலையும் இல்லை. எந்த வேலையும் இல்லாத இந்த இளைஞர்கள் எந்த வேலையை செய்து தனக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ள முடியும்? அவர்களுக்கான வாழ்க்கை என்ன, எதிர்காலம் என்ன? வாரிசு வேலை வந்தவர்களுக்கு சின்ன வாய்ப்பையாவது அந்த வாய்ப்பை முயற்சி பண்ணுறோம். இவர்கள் அது கூட இல்லை. அவங்களுக்கு எப்படியா வாங்கி கொடுப்போம்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு வாங்கி கொடுப்போம், முயற்சி பண்ணுவோம். அப்போது நாம் பொதுவாக தன்னை பற்றியும் என்னை, அதாவது தனது குடும்பத்தை பற்றியுமே சிந்திக்கக்கூடியவர்களாக தொழிலாளி வர்க்கம் இருப்பதனால்தான் இதுக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் என்ற ஒரு சமுத்திரம் மாதிரி மக்கள், எண்ணில் அடங்கா கணக்கில் அடங்கா மக்கள் இருக்கிறாங்க. அதில் மிக மிக பாதிக்கப்பட்ட 93% முறைசாரா மக்கள் இருக்கிறாங்க. எவரை பற்றியும் கவலைப்படாமல் தன்னை பற்றி மட்டுமே கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருந்தால் அவர்கள் நமக்கு ஆதரவு அளிப்பார்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. நான் என்ன பொதுவாக ஜென்ரலாக ஒரு கேள்வி வைக்கிறேன், அவங்க எங்கள் எல்லாருக்குமே மற்றவர்களை பற்றியும் கவலைப்பட வேண்டும் இல்லையா? அவர்களும் நம்மோடு நம்ம சமூகத்தில் வாழறவங்க, அவர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்ல, சமூக அந்தஸ்து கிடைக்கணும்ல, அவர்களுக்கும் சில குடும்பம், அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அந்த குடும்பத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய பங்கு இருக்குது, பாத்திரம் இருக்குது, கடமை இருக்குது. அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு பொருளாதார வலிமை வேணும்ல. அந்த பொருளாதார வலிமையை பெறுவதற்கு அடிப்படை ஆதாரம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலை தானே. அது அரசு வேலையோ தனியார் வேலையோ எதுவாக இருந்தாலும் வேலை வேணுமில்ல. அப்போ அந்த வேலையை பெறுவதற்கான அந்த நடவடிக்கைகளில் நாம் ஒரு அரசு ஊழியனாக, வங்கி ஊழியனாக, இன்சூரன்ஸ் ஊழியனாக, இல்லை அரசு துறைகளில் இருக்கக்கூடிய ஊழியனாக, மத்திய அரசு துறையில் இருக்கக்கூடிய ஊழியனாக, இல்லை ஒரு பெரிய நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்களில் ஒரு ரிப்போர்ட்டட் கன்சர்னில் வேலை செய்யக்கூடிய ஊழியனாக, ஒரு சேஃப் ஜோனில் இருக்கக்கூடிய நாம அன்சேஃப் ஜோனில் இருக்கக்கூடியவர்களை பற்றி கவலைப்பட்டிருமா? அன்சேஃப் ஜோனில் இருக்கக்கூடிய, வறுமையில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களை பற்றி கவலைப்படாத வரையில் இந்த சமூகம் வளர்வதற்கான, வாழ்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இந்த சமூகம் மேலும் மேலும் பின்னோக்கி தாக்கும், முன்னோக்கி வரவே வராது. நீங்கள் நாம் நம்மை சுற்றியுள்ள அப்படி சிந்திக்க வேண்டும் என்பது தான் இன்றைய பதிவினுடைய நோக்கம். ஒரு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பை நோக்கி போகிறோம் என்பது வேற. இப்போ வந்து நிறைய எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வேலைகள் நான் போட்டுட்டே இருக்கிறேன், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. அது எத்தனை பேருக்கு அந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்லேயோ இல்லை பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணிக்கைக்கும் ஏற்கனவே படித்துட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய எண்ணிக்கைக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நிறைய கேப் இருக்கும். லட்சம் பேர் இருப்பாங்க, 10 போஸ்ட்டுக்கு 15 போஸ்ட்டுக்கு தான் கால்ஃபர் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விகிதாச்சாரத்தில் வித்தியாசம் இருக்குது. அது யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி தான் இருக்குமே தவிர, நான் 100% இல்லைன்னு சொல்ல வரல. அப்பப்போ வாய்ப்புகள் வருது, நானே ஃபேஸ்புக்கில் போடுறேனே. ஆனால் அது ஏற்கனவே இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகள் அந்த எண்ணிக்கையை பூர்த்தி செய்யாது. சரி, சுயமாக தொழில் தொடங்க முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதற்காக அரசாங்கம் உருவாக்கி இருக்குதா? மார்க்கெட்டிங் உருவாக்கி இருக்குதா? நெட்வொர்க் உருவாக்கி இருக்குதா? கிடையாது. சைனா மாதிரி பண்ணியிருக்க, ரஷ்யா மாதிரி பண்ணியிருக்க, யூகே மாதிரி பண்ணியிருக்க, கனடா மாதிரி பண்ணியிருக்க, கிடையாது.
மாற வேண்டியிருக்கு, நாமும் மாற வேண்டியிருக்கு, அரசாங்கத்துடைய சிந்தனைகளையும் மாற்ற வேண்டியிருக்கின்றது தான் இந்த பதிவோட நோக்கம். நாம் மாறினால் நாம் ஆர்கனைஸ் பண்ணணும், கம்யூனிகேட் பண்ணணும், பலருக்கு சொல்லணும். இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, எவ்வளோ சுயநலமான சிந்தனை இருந்துச்சுன்னா, நான் அப்படி தான் பார்க்குறேன். நான் வேலை இல்லாத அந்த பட்டாளத்தினுடைய இது அவங்களுடைய உணர்வு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், கேங்மேனாக இருக்கிறவங்க ஐடி படிச்சுட்டு வந்தவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா எனக்கு கள கிடைக்காது அப்படின்னு கேங்மேன் வருத்தப்படுறான். வெளியே இருக்கிற உள்ளே வருமா வரமாட்டான்னு அவன் உள்ள ஒரு பக்கம் போராடிங்கிறான், ஃபைட் பண்ணிக்கிறான். இன்னொரு பக்கம் இப்படி ஒரு விஷயமே இருக்குதுன்னு தெரியாமலே ஒரு உலகத்தில் ஒரு பெரும்பான்மை படித்த இளைஞர்கள் இருக்காங்க, மாணவர்கள் இருக்காங்க. வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஒரு பல கோடி பேர் படிச்சுனே இருக்கிறான். செயின் மாதிரி அது ஒரு கல்வியை வியாபாரமாக்கி அது ஒன்று நடந்துன்னே இருக்குன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் மாற வேண்டியிருக்கு. சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய உரையாடல் நடத்த வேண்டியிருக்கு. நான் அன்போடு நம்ம எனது நண்பர்களுக்கு, அன்பர்களுக்கு, என்னை பின்தொடர்கின்ற முகநூல் பக்க நண்பர்களுக்கு நான் சொல்கிறது என்ன, ஒரே ஒரு விஷயம்தான். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளிக்காமல் இந்த சமூகம் வாழ்வாங்க வாழ்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. வறுமை ஒழியவே ஒழியாது, வறுமை பிணியை அகற்றவே முடியாது. அப்போ அதற்கு நாம் கொஞ்சம் கவலைப்பட வேண்டும், அது தொடர்பாக சிந்திக்க வேண்டும், அது தொடர்பாக சின்ன சின்ன உதவிகளை அவர்களுக்கு செய்யணும். அந்த உதவி என்பது அடுத்த கட்ட தலைமுறையை நல்ல மாதிரி உருவாக்குவதற்கு, நல்வழி பாதையை அமைப்பதற்கு அது பயன்படும் என்பது தான் ஒரு பொதுவான கான்செப்டாக நான் சொல்லி முடிக்கிறேன். நான் நீங்கள் நிறைய நேரம் பேச வேண்டாம், ஏன்னா எல்லாமே ஷார்ட்டாக பேசினா தான் நன்றாக இருக்கும் என்ற வகையில் இன்றைக்கி இதோடு பேசி முடிக்கிறேன். நம்ம இந்த சோஷியல் மீடியாவை, எனது சோஷியல் மீடியா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கேன். ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், யூடியூப்லாம் போட்டிருக்கோம். அது தொடர்ந்து வரும். நேற்றிலிருந்து ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லாம் போட சொல்லியிருக்கேன். ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் எனது அந்த பக்கத்தோட பேர் குட்டக்கலக்கி. குட்டக்கலக்கி அப்படின்ற பேரில் தான் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் போட்டு யூடியூப்லாம் அதே மாதிரி வரும். கொஞ்சம் ஆக்டிவாக பண்ணலாம். ஏன்னா நிறைய இளைஞர்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க, ட்விட்டரில் இருக்கிறாங்க, அது ஒரு பெரிய லெவலில் இருக்குது அப்படின்றதுனால அதுலேயும் போடலாம் என்று நினைக்கிறேன். சின்ன சின்ன வீடியோக்களை சமூகத்தினுடைய நன்மையை கருதி அவேர்னஸ் வீடியோக்கள் நிறைய போட போகிறோம். ஆறுகள் சம்பந்தமாக ரெடி பண்ண, ஆறுகள் சம்பந்தமாக போட போகிறோம். அது தொடர்ந்து வரும். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டில் நான் சொன்ன விஷயங்கள் தவறு இருக்குது, நீங்கள் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறீங்களா, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. போட்டிங்கன்னா அது எனக்கு நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதற்கும் பயன்படும், என்னை மாற்றிக்கொள்வதற்கும் பயன்படும். அப்படிப்பட்ட உரையாடல் என்பது தேவை என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். எனது பக்கத்தை தொடர்கின்ற அனைவருக்கும் மிக்க நன்றி.
வாழ்க்கை மகத்தானது, அது மற்றவர்களுக்காக வாழ்கின்ற பொழுது என்ற காரல் மார்க்சின் வரிகளை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.